திருப்பூர் மாநகர ஆணையர் அலுவலக வளாகத்தில் இந்தியா முழுவதும் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்கும் விபத்தில் உயிர் நீத்த காவலர்களுக்கும் மரியாதை செலுத்தும் வகையில் காவல்துறை பணியில் உயிர் நீத்த நூற்றி தொண்ணூற்றி ஒரு காவலர்களுக்கு நினைவு நாள் கவாத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர காவல் ஆணையர் எஸ் ராஜேந்திரன், மாவட்ட கண்காணிப்பாளர் கிறிஷ் யாதவ், துணை ஆணையர் தீபா சத்யன், ராஜராஜன், பிரவீன் கௌதம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பணியின் போது உயிர் நீத்த காவலர்கள், இராணுவ வீரர்களுக்கு நாற்பத்தி எட்டு குண்டுகள் முழங்க வானத்தை நோக்கி மூன்று முறை துப்பாக்கியால் சுட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான காவல்துறையினர் கலந்து கொண்டனர். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினம் ஆண்டுதோறும் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்திய அரசின் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் நாடு முழுவதும் வரும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் திருப்பூரில் உள்ள எனது இளைய பாரதம் சார்பில் தீரன் மகளிர் கலைக்கல்லூரியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு ஒற்றுமை குறித்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளையோர் அலுவலர் ஜோயல் பிரபாகர், இளையோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், கல்லூரி முதல்வர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் என் பிரின்சி. செகண்ட் இயர் மைக்ரோபயாலஜி படிச்சுட்ருக்கிறேன். நாங்களும் மைபாரத்தும் சேர்ந்து ஒற்றுமை பேரணி போனோம். அந்த பேரணியால் எங்களுக்கு வந்துட்டு ஒற்றுமையை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒற்றுமையை ஏற்படுத்தினது வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு அவரை நினைவு கூறுற விதமாக நாங்கள் போனோம். இந்த ஒற்றுமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனாலையும் இந்த பேரணியில் கலந்துக்கிட்டதுனாலையும் எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் காலேஜுக்கும் மைபாரத் நிறுவனத்துக்கும் நன்றி.
என்னோட பேர் ஆ நஸ்ரின் பானு. எங்களோட கல்லூரியும் மேரா யுவா பாரத் சேர்ந்து ஒரு ஒற்றுமை பேரணிக்காக நாங்கள் போயிருந்தோம். நம்ம விடுதலைக்காக போராடின தலைவர்களான சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் முன்னிட்டு நாங்கள் ஒற்றுமை பேரணி போயிருந்தோம். விடுதலைக்காக போராடின அவரை பற்றி நாங்கள் வந்துட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் கல்லூரிக்கும் மேரா யுவா பாரத்க்கும் நன்றி.
நாள்தோறும் இணையதளத்தின் மூலமாக பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உத்தரவின்படி திருப்பூர் மாநகர சைபர் கிரைம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை திருப்பூர் மாநகர காவல்துறையின் நல்லூர் சரக உதவி ஆணையர் தையல் நாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரி மைதானத்தில் துவங்கிய பேரணியில் கலந்து கொண்ட மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முக்கிய சாலைகளின் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் நல்லூர் சரக காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்த், சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் ரோஸ்லின் மற்றும் கல்லூரியின் ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் திருப்பூர் மாவட்ட காவல்துறை, அவிநாசி போக்குவரத்து காவல்துறை மற்றும் திருப்பூர் மாவட்ட ஊர்காவல் படை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தலைக்கவசம் அணிவதற்கான அவசியம் குறித்த பேரணிக்கு அவிநாசியில் உள்ள தனியார் பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பேரணியானது அவிநாசி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கிரீஷ் யாதவ் அசோக் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து பேரணி பி எஸ் சுந்தரம் வீதி, போஸ்ட் ஆபீஸ் வீதி, கோவை மெயின் ரோடு, மேற்கு ரத வீதி, சேயூர் சாலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை பேரணி நடைபெற்றது. முன்னதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மாணவ மாணவிகள் முன்னிலையில் போக்குவரத்து விழிப்புணர்வு மற்றும் தலைக்கவசம் அணிவது குறித்து சிறப்புரையாற்றினார். வாகன பேரணியில் தலைக்கவசம் கட்டாயம் அணிந்து கொண்டு வாகனம் ஓட்ட வேண்டும், மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது, சாலை விதிகளை பின்பற்றி வாகனத்தை இயக்க வேண்டும், அதிவேகம் விபத்தை ஏற்படுத்தும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஹெல்மெட் அணிந்தபடி மாணவ மாணவியர் விழிப்புணர்வு ஏற்படுத்திச் சென்றனர்.